மதுரை மாவட்ட ஓய்வு பெற்ற அலுவலர் சங்கம் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தினுள்ளே மதுரையிலே அமைந்துள்ளது. இன்றைய நாள் பதினெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அதாவது ஓய்வூதிய இயக்குநரகம், அந்த இயக்குநரகத்தை உள்ளிட்ட மூன்று துறைகள் மூடல் அப்படின்னு பேப்பரில் நியூஸ் வந்திருக்கு. நேற்றைய பேப்பர்லேயே நியூஸ் வந்துருச்சு. கருவூல கணக்கு துறையுடன் இணைப்பு, அது பென்ஷனரோட டைரக்டரேட் ஆஃப் பென்ஷன் பென்ஷன் வந்து அட்டாச்சிங் கருவூல ட்ரெஷரி டிபார்ட்மெண்ட்டோடு இணைக்கிறாங்க அப்படிங்கிற செய்தி வந்திருக்கு. இது குறித்து இங்கே சங்கத்திற்கு இன்று திங்கட்கிழமைங்கிறனால பதினெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை காலை மதுரை மாநகர் கிளையின் உறுப்பினர்கள், ஆஃபீஸ் பேரர்ஸ், தலைவர், அதன் மாநகர் கிளையின் தலைவர் திரு பி நடராஜன், அதே போல் மதுரை மாவட்ட ஓய்வு பெற்றாளர் சங்க தலைவர் திரு Ramanujam, துணைத் தலைவர் திரு பி ஜெயராமன் மற்றும் உள்ள அங்கத்தினர்களெல்லாம் இன்று குழுமியுள்ளார்கள். அவர்களது ஒப்பீனியனை இப்போ ரெக்கார்ட் பண்ணுறோம். இந்த முடிவு சரியானதா தவறானதா என்பது குறித்து தற்பொழுது ரிட்டையர்ட் அஃபீஷியல் அசோசியேஷன் மதுரை மாநகர் கிளையிலே சங்கத்தின் உறுப்பினர்கள், ஆஃபீஸ் பேரர்ஸ் எல்லாம் குழுமி இருக்கிறார்கள். இன்று திங்கட்கிழமை என்பதால் அவர்களிடம் ஒவ்வொருத்தர்டையும் இது பற்றிய கருத்து கேட்போம். சிவநாத் சார், நீங்கள் சொல்லுங்கள். அவர் தான் செக்ரட்டரி.
அதாவது மூடுனது சரியில்லை. அப்படி மூடி மெர்ஜி ஆனாலும் கூடுதல் பணியாளர் கொடுக்கணும்.
ராஜாமணி, திரு ராஜாமணி அவர்கள்.
கருவூல கணக்குத்துறையில் வந்து இதை இணைக்கிறதா, ஓய்வூதிய துறை இணைக்கிறதாக தெரிவிக்கப்படுகிறது. அந்த கருவூல கணக்குத்துறையில் வந்து அதிகமான ஆட்கள் கொடுத்து இந்த ஓய்வூதிய இயக்குநரகத்தை கலைச்சா இவங்களுக்கு கூடுதலாக பணியாளர்களை கொடுத்து நம்ம ஓய்வூதிய குறைபாடுகளை உடனடியாக தீர்ப்பதற்கு மேல் நடவடிக்கை அரசு உடனடியாக எடுக்க வேண்டும்.
அண்ணே முத்துசாமி, நீங்கள் சொல்லுங்கள்.
எனக்கு என்னென்ன ஐடியாவே இல்லையே.
சரி, விட்டுருங்க விட்டுருங்க.
நினைச்சது ஆட்சேபனை.
மாலிங்கண்ணே, ஆட்சேபனை பண்ணுறீங்களா? சரி, ரைட். தலைவர் தற்பொழுது திரு ஆட்சேபனை உள்ளதா என்பது குறித்து திரு முத்துசாமி அவர்கள் ஓய்வு பெற்ற அலுவலர் சங்கத்திலே வந்திருக்கும் உறுப்பினர் தெரிவிக்கிறார்.
அந்த ரெலவெண்ட்டு
ஆட்சேபனை.
அதாங்க இப்போ அந்த ஓய்வூதிய சங்கத்தை கலைச்சதை பற்றி ஒன்றும் இல்லை. அங்கே இருக்கக்கூடிய ஆளுகளை அந்த ரெலவெண்ட்டு மாவட்டங்களுக்கு அனுப்பி ஓய்வூதியர்களுக்கு எந்த குறையும் இல்லாமல் எப்போதும் போல் நட செயல்பட நடவடிக்கை எடுக்கணும்.
திரு சந்திரமோகன் அவர்கள் தனது கருத்தை தெரிவிக்கிறார்.
சார், இது வந்து ஏற்கனவே இருந்த எக்ஸிஸ்டிங் சங்கம் அந்த மெத்தடு வந்து நல்லாவே தானே சார் இருக்குது. இதிலிருந்து இப்போ போய் திரும்ப ட்ரெஸரிஷிப்பு கொண்டு வந்து மாற்ற வேண்டிய சூழ்நிலை ஏற்படுற அவசியம் என்ன? அதனால் முந்தைய இதே வந்து தொடர வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன்.
ராஜாராம்.
டெப்டி கலெக்டர் ரிட்டையர்டு, சொல்லுங்கள் சார்.
இந்த மாதிரி ஆட்சேபிக்கிறேன். இந்த இதில் வந்து அந்த பணியாளர்களை வந்து இங்கே இதில் சேர்க்கணும். நம்ம அப்படியே அப்படியே கலைக்கும் பட்சத்தில் ட்ரெஸரியில் வந்து சேர்த்து அவங்களுக்கு வந்து அந்த அந்த ஓய்வூதியருக்குரிய அந்த பணியிடங்களை வந்து அங்கேயே தனியாக பிரிவாக கொடுத்து அது ஓய்வூதியர் கோரிக்கைகளை கவனிக்கிற மாதிரி வைக்கணும்.
அவர் பேருங்க? ம் ரைட். திரு ஆறுமுகம் அவர்கள் முன்னாள் ஆர்ஓஏ சங்க தலைவர் தெரிவிக்கிறார் தனது கருத்தினை. ஏ
எனது எனது கருத்து எங்களுடைய உறுப்பினர்களுடைய கருத்து தான்.
ஆ
ஆட்சேபனை ஆட்சேபனை.
ஆட்சேபனை சார், நீங்கள் ஆட்சேபனை. மாலினே ஆட்சேபனை. ரைட், சந்தோஷம். முன்னாள் சங்கத் தலைவர் திரு பரமார்த்தலிங்கம் அவர்கள் தனது கருத்தினை தெரிவிக்கிறார். சும்மா அப்படி வச்சுட்டு ஐயா, இயக்குநரகம் பென்ஷன் இயக்குநரகம் மூணு குறித்து தங்களது கருத்தை சொல்லுங்க ஐயா.
ஆட்சேபிக்கிறேன். ஏன்னா எப்பவுமே ஒரு ஸ்தாபனத்துக்கு மேலே கிரிவன்ஸுக்கு கிரிவன்ஸை இது பண்ணுற ரெட்ரஸ் பண்ணுறதுக்கு ஒரு ஸ்தாபனம் மேலே ஒன்று இருந்தால் தான் கீழே இருக்கிறவங்க வந்து சரியாக வேலை பார்க்குறாங்களாங்கிறதும் தெரியும். மக்களுக்கும் தங்களுடைய எண்ணங்களை கீழே நிறைவேற்ற முடியலன்னா மேலே நிறைவேற்றுறதுக்கு ஒரு ஒரு ஸ்தாபனம் இருக்குங்கிற தைரியம் இருந்தால் தான் அவங்க தங்களுடைய விஷயங்களை சொல்கிறது இருக்கும். அதனால இதை நான் முழுசாக வந்து இதை ஆட்சேபிக்கிறேன். பழையபடி இதுக்கு தேவையான ஆட்களை நியமிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
நன்றி நன்றி. சென்னை பென்ஷனர் பென்ஷன் இயக்குநரகத்தை மூடுவது குறித்து ஐயா அவர்கள் உங்களது கருத்தை தெரிவியுங்கள். மூடுவதை உத்தரவு.
அதாவது ஏற்கனவே ஒரு பத்து ஆண்டுகளாக நாங்கள் ஓய்வூதியர் குழுவில் வந்து சென்னையில் இருப்பது போன்று ஓய்வூதியர் ஒரு அலுவலகத்தை மதுரையில் அமைக்கணும்னு நாங்கள் இதை தொடர்ந்து வற்புறுத்தி கொண்டே வர்றோம். இந்த நிலையில் வந்து இதை டிசால்வ் பண்ணுறதுங்கிறது ஏற்புடையது அல்ல. இதை வந்து அரசனுடைய ஒரு எதிர்நோக்கு சரியில்லைங்கிறது என்னுடைய கருத்து.
சரி, நன்றி நன்றி ஐயா. ஓய்வு பெற்ற அலுவலர் சங்க மதுரை மாவட்ட மையத்திலே மாவட்ட துணைத் தலைவர் திரு வி ஜெயராமன் அவர்கள் தனது கருத்தை தெரிவிக்கிறார். கிட்ட வச்சு.
தற்போது தமிழக அரசு எடுத்த நடவடிக்கை தவறானது. ஏற்கனவே ஓய்வூதியர்களுக்கு ஏற்படுகின்ற குறைகளெல்லாம் நிவர்த்தி செய்வதற்கு மதுரை மாவட்டத்திலே ஒரு இயக்குநரகத்தை ஏற்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கை இருக்கின்ற பொழுது இருக்கின்ற இயக்குநரகத்தையே காலி செய்து மாவட்ட கருவூலத்துடன் இணைப்பது என்பது தவறான செயல். இதை ஏற்றுக்கொள்ள முடியாது. மறுபடியும் இயக்குநரகத்தை திறந்து நடவடிக்கை எடுக்க தமிழ்நாடு அரசை கேட்டுக்கொள்கிறோம்.
நன்றி நன்றி.
ராதாகிருஷ்ணன்.
ஆர் பி ராதாகிருஷ்ணன் அவர்கள் ஓய்வு பெற்ற வட்டாட்சியர் அவர்கள் அவர்கள் ஓய்வு பெற்ற அலுவலர் சங்கத்திற்கு இன்று வருகை புரிந்திருக்கிறார்கள். அவர்கள் தனது கருத்தினை தெரிவிக்கிறார்.
பழைய முறையையே கை கைப்பற்ற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
நன்றி நன்றி ஐயா, வணக்கம். நன்றி நன்றி.